ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? nmms தே தேர்வு தொடர்பான, அதாவது தேசிய வருவாய் வழி மற்றும் தகுதி படிப்பு உதவித்தொகை திட்ட தேர்வு, இந்த தேர்வு தொடர்பான பல்வேறு அறிவிப்புகளை நம்முடைய சேனலில் ஆல்ரெடி வெளியிட்டிருந்தோம். ஸோ இந்த வருடத்திற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாவது கல்வியாண்டிற்கான nmms தேர்வு இருபத்தி ரெண்டு ரெண்டு இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை தேர்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஸோ இதற்கான கடைசி விண்ணப்ப தேதி இருபத்தி ஐந்து ஒன்று, அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கடைசி நாள் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டேட்டை தற்போது கால அவகாசத்தை நீட்டித்திருக்கிறாங்க. இந்த கால அவகாசத்துடைய எண்டிங் டேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஆறு மணி வரை இந்த கால அவகாசத்தை நீட்டிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறது தான் நாம் நம்முடைய மாணவர்களுக்கு கொண்டு போ சேர்க்கிற செய்தி. சரியா? ஸோ nmms தேர்வு என்பது எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பயனுள்ள ஒரு தேர்வு. இந்த தேர்வுக்கான விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற செய்தியை நாம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். இந்த செய்தி பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். மற்றொரு செய்தியோடு மீண்டும் சந்திப்போம். பாய் பாய்.